ஆயிடுச்சுடா. ஓசை நானே அடிக்க. சின்னத் தம்பியின் குளியல்.
தலை எட்டுதில்லை.
அரு தண்ணி வெட்டுதா? இல்லை இல்லை, நான் தண்ணி அடிக்கிறேன். பைக்கை கழுவு நல்லா. ஆ, ஒரு டிஷர்ட்டை கலட்டிட்டு
ஆ
சரி சரி.
பைக் பைக்கை வந்து கழுவு, தொட நல்லா குளி. காணுமா தண்ணி? எப்படி குளியல்னு பார்த்தீங்களா? பைக்குவோட சேர்த்து ஆளையும் வந்து குளிப்பாட்டியாச்சு, ஆளையும் கழுவியாச்சு.
ஆ
இந்தா சோப் சோப்பு எடுத்து சோப்பு எடுத்து வா. ஓடு ஓடு, சோப்பு எடுத்துட்டு ஓடி வா.
எங்கால போய் எடுக்க போறோம்?
எடுத்து வா எடுத்து வா, செம்ப சோப்பெல்லாம் எடுத்து வா. பைக்கையும் கழுவிட்டு தம்பியையும் குளிப்பாட்டுவோம், தம்பியையும் கழுவணும். ம் ஓடி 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 ஃபுல்லாக புழுதி ஆயிடுச்சு. எடுத்து வா எடுத்து வா, போடு வா.
சோபகால சோபகால
சோப்பு எடுத்து வாடா. சோப் அங்கே இது இருக்கு, எடுத்து வா, எடுத்து வா, ஓடு. செம்போ இருக்கா சீனு? செம்போ இருக்கா? சம்பவம் எடுத்து வா.
வச்சு கொண்டு போய் அதாலே கொண்டு போய்
சோப்பு எங்கடா? போடு போடு சோப்பு கிட்ட வா. பைக்குக்கு மேலே ஏறு, பைக்குக்கு மேலே ஏறு. டேய் பைக்கில் ஏறுறா, ஏறி சோப்பு போடு.
விடுபட்டு போகுது. இந்த பாரு எவ்வளவு தண்ணி எண்ணியாம போகுதுப்பா.
நல்லா போடு, பைக்கை விழுத்தாட்டிடாத.
சவுக்காட்டுல கீழே வை.
பைக்ல என்ன உள்தாடு
அட இதை வைடா, இந்த இது கிட்ட வைடா, காய்ச்சட்டுக்குடா போலாம்.
எடுத்து
இல்லை டோக்கியையும் குளிப்பாட்டுமா நாயையும்? டோக்கி வா, காணுமா? ஆ நல்லா சோப்பு போடுறா, நல்லா சோப்பு போட்டியா?
ஆ அப்பா விட சோப்பு.
அப்போ கொஞ்சம் கொஞ்சம் இறங்கி இறங்கி போடு, இறங்கி போடு, நல்லா சோப்பு போடு. நாயை நாயும் குளிப்பாட்டுவோமா?
ஆ
வா டோக்கி வா. இப்போ டோக்கி டோக்கி குளிப்பாட்டுவோம். டோக்கி டோக்கி ஓடுது.
டாகி டாகி
டோக்கி வா, நீ வந்து குளி வா.
ஓட ஓட.
நீ இங்கே வா, சோப்பு போட்டியா ஒழுங்கா?
அடே
நாயிட கண்ணை பாரு எப்படி தெரியுது.
வராத.
நல்லா குளி, நல்லா குளி.
அது சோப்பு
சோப்பு இன்னும் போடு சோப்பை.
பைக்கு எங்களையும் ஒன்றும் எங்களுக்கு போகணும் இன்றைக்கு ஃபுல்லாக. பைக் பார் ஓடி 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 டயர்ட் ஆயிடுச்சு. ம் சரியா? பைக்கு பாரு, ஷாம்போ போடலை நீ. உனக்கு மட்டும் போட்டுட்ட சோப்பை.
அப்புறம் பைக்கு water
ஏ சோப் போடக்கூடாது பைக்குக்கு, ஷாம்போ தான் போடணும்.
நிக்க போகுது இப்ப இது.
இங்கே வா.
water நிக்க போயிடுறேன்.
இப்போ தானே மூன்று நிமிஷம்.
பைக் கேட்கணும் பைக்கு
ம் நல்லா குளி இன்றைக்கு, நல்லா குளிக்கிற. பைக்கு நீ சேர்ந்து குளி. ஏங்க இங்கே வாங்கன்னு சொல்லு, இங்கே வந்து குளிங்கன்னு சொல்லு.
நம்மளோட குட்டை பரவாயில்ல, அது படத்து போப்போம்.
சோப்பு காணுமா போட்டது? ஆ போடு, போய் இன்னும் போடு. காலுக்கெல்லாம் போடுறா.
காய்ச்சத்தை கலட்டி போட்டு
சரி காணும் காணும். இங்கே வா, கிட்ட வரா, தூரம் நில்லு. தண்ணி படுது கேமராவில், தூரம் நில்லு. ம் சரி காணும். ஓட போய் போய்ட்டு மோட்டர் ஆஃப் பண்ணு.
ஓடுறோம்
மோட்டர் ஆஃப் பண்ணு, சூடாக போகுது.
போய்தான் ஓடு கிடைக்கும்.
மோட்டர் ஆஃப் பண்ணு, போ ஓடு. காணும் காணும், குளிச்சது காணும். நல்லா குளிச்சுட்ட போ. அங்கே அவர்த்த குளி, அவர்த்து அவர்த்து அவர்த்து. ஆறு என்ன செய்கிறான்னு. அவ்வளோதான் போ. கரண்ட் போயிட்டு ஆஃப். காணுமா?